சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர்விடும் போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கிற ரேமா வேர்டு என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கையில வசந்த காலம் சமீபமாயிற்று என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். பாருங்களேன், ஒரு மரத்துக்கு கூட ஆண்டவர் நேர்த்தியாய் சீசன்ஸை வைத்திருக்கிறார். அந்தந்த சீசன்ல அந்தந்த மரம் என்ன செய்யணுமோ அதுக்குரிய மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கிறது. அந்த மரம் இலையுதிர் காலம்னு வந்தா இலை ஃபுல்லா உதிர்ந்து போகிறது, அடுத்ததாக அழகா துளிர் விடுகிறது, அடுத்ததாக பூ பூக்கிறது, அடுத்தது அது வந்து காய்கள் வருகிறது. இப்படிப்பட்ட ஒவ்வொரு சீசன்லையும் அந்த மரம் என்ன செய்கிறது, தன்னுடைய மாற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஒரு மரம் வந்து தேவனால் படைக்கப்பட்டது. அதுக்கே தேவன் இவ்வளோ நேர்த்தியாய் அதுக்குரிய காலங்களை குறித்து அது நேர்த்தியாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்றால், நீங்களும் நானும் எவ்வளோ விசேஷித்தவர்களாய் தேவனுக்கு இருக்கிறோம். நாம் தேவனுடைய மனவாட்டியாக இருக்கிறோமே. நம்முடைய காலங்களை குறித்து தேவன் கவனம் உள்ளவராய் இருக்கிறாரே. ஆமென். நம்முடைய காலங்கள் அவருடைய கரத்தில் அல்லவா இருக்கிறது. அப்படிப்பட்ட தேவன் தான் உங்களுக்கு சொல்லுகிறார், வசந்த காலம் உங்க வாழ்க்கையில சமீபமாயிருச்சுப்பா அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வசந்த காலம் சமீபமாகிறதுக்கு முன்னாடி என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆஹ் இலையுதிர் காலம் என்ற ஒண்ணு ஆஹ் மரத்துக்கு இருக்கும். அந்த காலத்துல நீங்க பார்த்தீங்க, அந்த மரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த கா அந்த பீரியட்ல, அந்த சீசன்ல இலை ஃபுல்லா உதிர்ந்து போயிடும். ஒரு இலை கூட மரத்துல இருக்காது பாருங்களேன். அதான் ஆச்சரியம். அந்த இலையுதிர் காலத்துல மரத்தை நாம் கண்ணோக்கி பார்ப்போமானால் அந்த மரம் முன்னாடி இருந்த மாதிரி இருக்காது. அப்படியே எல்லா இலைகளும் சுத்தமா உதிர்ந்து போய்விடும். ஒரு இலையை கூட நம்மளால பார்க்க முடியாது. ஒரு இலை கூட இல்லாத மாதிரி மொத்தத்துக்கும் உதிர்ந்து போயிடும். அப்படி உதிர்ந்து போனதுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாட்கள்ல, ஒரு சில நாட்கள்ல அழகாய் அந்த மல அந்த மரத்துல இருந்து குட்டி குட்டி இலைகள் வந்து துளிர் விடுகிறத நம்மளால பார்க்க முடியும். இன்னும் கொஞ்ச நாள் நம்ம பார்த்தோம்னா அந்த இலைகள் எல்லாம் அப்படியே பச்சை பசேர் என்று கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிறத நம்மளால பார்க்க முடியும். அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே, அந்த இலைகள் பச்சையாக இருக்கும் போதே பூ விட ஆரம்பிச்சிரும் அந்த மரத்துல. அழகாய் இந்த மாற்றங்களை மரத்துல பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறது நம்மளுக்கு. நம்ம கண்கள் முன்னாடி ஒரு உதிர்ந்து போயிருந்த மரம் இப்பொழுது பார்த்தீங்கன்னா அழகாய் துளிர்விட்டு அது பச்சை பசேர்ன்ற அந்த இலைகள் எல்லாம் பெருசாகி அதுக்குள்ள அப்படியே அழகா பூ பூத்து காய்த்து எவ்வளோ மாற்றங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது. அதே போல ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க வசந்த காலத்துக்கு முன்பதாக ஒருவேளை நீங்க இப்ப இலை உதிர்ந்த ஒரு நிலைமையில காணப்படலாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே உதிர்ந்து போய் காணப்படுகிறது, இனிமே என்னுடைய வாழ்க்கை துளிர்க்குமா ஆண்டவரே?
ஒரு துளிர்ப்பு வருமா என் வாழ்க்கையில அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியோட இருப்பீங்கன்னா, ஆண்டவர் சொல்லுகிறார், இலையுதிர் காலம் முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக உன் வாழ்க்கை துளிர் விடுகிற ஒரு காலத்தை நான் வைத்திருக்கிறேன். அந்த துளிர் விடுகிற காலத்தை தொடர்ந்து உன்னுடைய கா உன்னுடைய வாழ்க்கையில வசந்த காலம் என்ற ஒன்றை நான் வைத்திருக்கிறேன். அந்த நாட்கள்ல நீ பூத்து குலுங்குவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். அப்படிப்பட்ட நல்ல காலத்தை, நல்ல நாட்களை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார் அப்படின்னு ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக இன்றைக்கு சொல்லுகிறார். அப்படி வைத்திருக்கிற நாட்கள் சமீபமாயிற்று என்பதை தீர்க்க தரிசனமாக இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார். அதனால உங்க வாழ்க்கையில இலை எதிர் இலை உதிர்ந்து போயிருக்கிற அந்த சூழ்நிலைகளை நீங்க பார்க்காதீங்க. மொட்டையாய் காணப்படுகிற சூழ்நிலைகள், ஒன்றுமே இல்லாதது போல் காணப்படுகிற ஒரு சூழ்நிலைகள், அப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்க பார்க்காதீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த இலையுதிர் காலத்திற்கு அப்புறம் துளிர் விடுகிற காலம் உண்டு. அந்த துளிர் விடுகிற காலத்துக்கு அப்புறம் வசந்த காலம் என்ற ஒன்று உண்டு. அந்த வசந்த காலத்தை குறித்து உங்களோடு இன்றைக்கு தேவன் பேசுகிறார். அது சமீபமாய் இருக்கிறது. ஆமேன். நிச்சயமாக தேவன் உங்கள் இல்லாமைகளை எல்லாம் நிறைவாக்குகிற நாட்களை வைத்திருக்கிறார். உங்களை பச்சை பசேர் என்று செழிப்பாக மாற்றுகிற ஒரு நாட்களை தேவன் வைத்திருக்கிறார். அநேகருக்கு கனி தருகிற மரமாக உங்களை மாற்றி ஆசிர்வதிக்கிற ஒரு நல்ல நாட்களை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதனால இப்ப இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசிர்வதித்து உங்கள் வசந்த காலத்தை உங்களுக்கு கட்டளையிட்டு உங்கள் மூலமாக அநேகருக்கு தேவன் என்ன செய்ய போகிறார்? ஆசீர்வாத ஆசீர்வாதங்களை அனுப்பி உங்களை ஆசீர்வாதமா பிறருக்கு ஆசீர்வாதமாக தேவன் வைக்க போகிறார். ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம், கோடி நன்றிகளப்பா. இந்த வார்த்தைகளின்படியே தேவன் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இலையுதிர்ந்து போயிருக்கிற, எல்லாமே ஒன்றுமில்லாமல் போயிருக்கிற சூழ்நிலைகள்ல தே பிள்ளைகள் காணப்படலாம் ஆண்டவரே. எந்த காரியங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விட்டது என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்கள்ல தேவன் ஆண்டவரே எசப்பா அதை துளிர்விட பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வசந்த காலத்தை சமீபமாய் கொண்டு வந்திருக்கிற தேவன் அந்த காலத்திற்குள்ள பிள்ளைகளை நுழைய பண்ணி அநேகருக்கு ஆசீர்வாதமாக பிள்ளைகளை மாற்றப் போகிற உம்முடைய தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.